நேற்றைக்கு காலையில் இட்லி சாம்பார் வச்சுருந்தேன். இட்லி பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து தக்காளி சட்னியும் வச்சுருந்தேன், அப்படியே சாப்பிட்ருவாங்க அப்படின்னு. ஆனாலும் வந்து பார்த்துட்டு இட்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நம்ம என்னதான் இருந்தாலும் காலையில் எழும்பி சமைச்சி பாத்திரம் விளக்கி, மறுபடியும் மத்தியானம் சமைச்சி பாத்திரம் விளக்கி, நைட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு துவைக்கிறது, மடிக்கிறது, க்ளீன் பண்ணுறது, இப்படி இதே வேலையை திரும்ப திரும்ப செஞ்சிட்டே இருந்தாலும் நைட்டு 10:30 11 மணி நேரம் ஒரு வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இது எதுக்கு வேலைக்கு போகிறவங்க, கடை வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தா அவங்களுக்கு நம்ம இதை விட கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெளியில் வந்து உன் ஒய்ஃப் என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டால் அவள் சும்மா தான் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. மாமியார்ட்ட யாராவது உன் மருமக என்னம்மா என்னம்மா பண்ணுறா அப்படின்னு கேட்டால் அவள் சும்மா தாம்மா வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலகாலமாக நடந்துட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ தான் வேலை முழு நேரம் பார்த்துக்கிட்டே இருப்போம், இருந்தாலும் சும்மா தான் இருக்காங்கிற பேர் மட்டும் மாறாது. இன்றைக்கி காலையில் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து நெய் சாதமும் முட்டையை வந்து லேசாக ஃப்ரை பண்ணி பேட் அப்பளம் பொரிச்சு வச்சுட்டேன். அது வந்து இந்த வெங்காயம் பச்சடி வைக்கலான்னு அவளுக்கு வந்து தலைவலி கொஞ்சம் இருந்ததுனால அது செய்யலை. இது அவளுக்கு பிடிக்கும்னு சாப்பிட்ருவா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்.